Hi, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். விஸ்வாமித்திரருடைய எண்ணம் வந்து அப்பவும் நிறைவேறல. அப்படியும் அற்புதமானதும் அது வரைக்கும் யாருமே செய்யாததுமான தவம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஆயிரம் வருஷம் செஞ்சாரு. தேவர்கள் எல்லாம் ரொம்ப கவலையாயிட்டாங்க. மறுபடியும் ஒரு அப்சர ஸ்திரீயை அனுப்பி வச்சாங்க. ரம்பையே, உன்னோட தயவு வேணும், நீ எப்படியாச்சும் விஸ்வாமித்திர ரிஷியை ஏமாத்தி அவருடைய தவத்தை நிறுத்தணும் அப்படின்னு இந்திரன் கேட்டுக்கிட்டாரு. அவ பயந்துட்டா. இருந்தாலும் இந்திரனுடைய ஏவலை ஒத்துக்கிட்டு போய் விஸ்வாமித்திரருடைய மனசை கலைச்சிட்டா. கிளம்பிய காமத்தை அடக்கி கொண்டாராயின் இப்படி மோசம் செய்ய வந்தாளே அப்படின்னு கோபமாகி நீ கல்லாப் போவ அப்படின்னு சாபம் விட்டுட்டாரு. ரிஷிகளுடைய சாபம் அவர்களுடைய மனதில் எழும் கோபமே. எண்ணிய எண்ணம் தபோபலத்தால உடனே சாபமாகி நிறைவேறிடுது. தவம் நஷ்டமாயிருது. மறுபடியும் உறுதியான தீர்மானம் செஞ்சுக்கிட்டு அன்னபானம் பேச்சு மூச்சு எல்லாம் அடக்கிக்கிட்டு அது வரைக்கும் ஒருத்தரும் செய்யாத மகா தபச ஆரம்பிச்சு முடிச்சிட்டாரு. இதுவும் ஆயிரம் வருஷங்கள் நடந்துச்சு. தேவர்கள்லாம் பலவிதமான இடையூறு செஞ்சு பார்த்தாங்க. தவத்தை கலைக்க முடியல. விஸ்வாமித்திரருடைய உடம்பு மரக்கட்டை போல ஆயிருச்சு. இந்திரிய செயல்கள் எல்லாம் நின்னு போய் உயிர் மட்டும் இருந்துச்சு. தேவர்கள் எல்லாருமே விஸ்வாமித்திரர் செய்யற தவத்தோட உக்கிரத்தால தவிச்சாங்க. Okay, bye.